அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்தியன் ஆர்மிக்கான நோட்டிஃபிகேஷன் லாஸ்ட் பிப்ரவரி மாதம் வந்தது. அதற்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஏப்ரல் மாதம் தேர்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேங்களா? தேர்ட் வீக்கில் ஸ்டார்ட் ஆகி மே மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. ஸோ இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுக்க போகிறாங்க. அதில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணு ஏஆர்ஓ இருக்குது. ஒரு ஏஆர்ஓ, அதாவது ஒவ்வொரு ஏஆருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வேக்கன்சி வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. டோட்டலாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி ஐநூறு வேக்கண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எக்ஸாம் நடந்து முடிஞ்சு டென் டேஸ்லேயே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிசல்ட் விட்டுட்டாங்க. ஸோ இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிசல்ட் வந்து எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு வரப்போகிறதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு அப்படி இல்லைனா கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துடும் அப்படின்னா வந்து ஸோ ரிசல்ட் வந்துடும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி முடித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபிசிக்கல் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்குள்ளே வரணும், எக்ஸலண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கணும். ஸோ முப்படை ட்ரைனிங் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அட்மிஷன் நீங்கள் போடணும் அப்படின்னா வந்து so six three six nine five three six five zero three அப்படின்ற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ ஃபிசிக்கலுக்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ யார் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முப்பது கொஷினுக்கு மேலே யாராச்சும் போட்டிருந்தீங்க அப்படின்னா வந்து அவங்க தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து தைரியமாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? முப்பதுக்கு கீழே இருந்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் ரிசல்ட் வர வரைக்கும் இப்போ வெயிட் பண்ணுங்கள். ரிசல்ட் வந்துட்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆர்மியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாமும் சரி ஃபிசிக்கலும் சரி ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரி. ஸோ எதுலேயும் ஒன்றுத்தில் மிஸ் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை கிடைக்காது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டனும் முக்கியம், அதே மாதிரி ஃபிசிக்கலும் முக்கியம். ஸோ ரிட்டனில் அதிகமாக இருக்கிறதுக்கு ஃபிசிக்கல் வந்துடும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேர்லெஸ்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காதிங்க. இப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ முப்பது கொஷினுக்கு மேலே யாரெல்லாம் இருக்கிறீங்களோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.